Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। Thank you, thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து எனக்கு பாசிட்டிவாக மெசேஜ் பண்ணதுக்கு. அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, fair and lovely use பண்ணுங்க, அதுக்கப்புறம் வந்து இங்க் யூஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் டேப்லெட் எடுங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, இந்த மாதிரி ஆயில்மெண்ட் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நிறைய அட்வைஸ் பண்ணியிருந்தீங்க. Thank you so much அவங்க எல்லாருக்குமே. நேற்று வீடியோ முடித்து வச்சது தான் அப்படியே தொண்டை எல்லாமே ஒரு மாதிரி கரகரன்னு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் அந்த அளவுக்கு கண்டுக்கவே இல்லை. ஆனால் சுத்தமாகவே முடியல என்னால். நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஜஸ்ட்டு வந்தேன். நான் வந்து கொஞ்சம் பர்ச்சேசிங் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அதே மாதிரி அதையும் பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா எனக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது பண்ணுறதுக்கு. ஸோ அதனால தான் வந்து பர்ச்சேஸும் ஒரே வாட்டி பண்ணிடலாம், திருப்பி அலைச்சல் எல்லாமே ரொம்பவா இருக்கும், திருப்பி அங்கே இங்கே போகிறது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மெடிசன் வாங்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே பக்கத்துலேயே வந்து ஷாப்பிங் பண்ணுறதுக்கான ஷாப் இருந்துச்சு. அங்கேயே போயிட்டு வந்துட்டோம். வந்தது வந்தாச்சு, எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மாத்திரை வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி டேப்லெட் தான் கொடுப்பாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். இது எனக்கு வந்து கையில் வந்து பாருங்கள், இப்போ வந்து அதிகமாக வந்து இந்த இடத்துல தான் ரொம்ப வந்து வலிக்க ஆரம்பிக்குது. ஆனால் ஏரியாலாம் இல்லை, இப்போது கொஞ்சம் ஃபுல்லாகவே கம்மியாயிடுச்சு. பட் இந்த கையை இப்படி எடுக்கவே முடியல, அப்படியே கையெல்லாம் நடுங்குது பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், கடவுள் புண்ணியத்தில் இந்த இடத்துல எதுவுமே இல்லை. இந்த மாதிரி ரெண்டு இது கொடுத்தாங்க எனக்கு. நான் ஒன்று ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணேன், ரெண்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த டானிக் கொடுத்துருக்காங்க. இது வந்து தொண்டை ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்லே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பேக்கு கொடுத்துருந்தாங்க. பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த மாதிரி தான் எழுதுவாங்க இங்கே. அதுக்கப்புறம் இன்னொரு இது ஒரு டானிக் கொடுத்துருக்காங்க. ஒரு மாதம் இதை வந்து நான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப வீக்காக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்னடா இது, எனக்கு வந்து சோதனை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. என்னால் சுத்தமாகவே வந்து எப்படி சொல்கிறதுன்னா பேசவே முடியல. ஏதோ காக்கா கத்துற மாதிரியே இருக்கும். நீங்கள் நினச்சிருப்பீங்க நான் இல்லை பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய வாய்ஸ் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க ப்ளீஸ். தயவு செஞ்சு யாரும் கோச்சிக்காதீங்க. சரி, ஓகே, நான் வாங்கின திங்ஸ் எல்லாமே நான் உங்ககிட்ட காட்டுறேன். முதல்ல வந்து இந்த செப்பல் காட்டுறேன்.
இது வந்து அந்த குட்டி பையனுக்கு வாங்கினது. நம்ம ஜெகதீஷ் கிடையாது. இது வந்து யாருக்கு அப்படின்னா, இப்போ வந்து ஃபங்க்ஷன் வருது இல்லையா, மாமியாரோட பெரியப்பா பையனோட பையன், அவனுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க இல்லையா, இந்த ஐயர் ஆகணுன்னா இங்கேருந்து இந்த மாதிரி ஜஞ்சவாரம்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. அது எங்களோட பாஷை, பட் தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது. அதுக்கப்புறம் எல்லோ கலரில் வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கினேன். இது எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பேண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்கர்ட் வந்து ஒரு ரெண்டு வாங்கினேன். ஹஸ்பண்ட் வந்து போயிட்டாங்கன்னா திருப்பி வந்து ஒன்றுமே வாங்க முடியாது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கரு, ஃபங்க்ஷன் போகிறதுனால. ஆனால் கை கம்மியானால் மட்டும்தான் போக முடியும், இல்லைன்னா போக முடியாது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த வந்து கொலுசு வாங்கினேன் நான். என் காலில் கொலுசே இல்லாமல் ஒரு வாரமாக இருந்துச்சு. ஸோ அதனால் கொலுசு வாங்கினேன் நான். அதுக்கப்புறம் ரெண்டு கலரில் வந்து ப்ளவுஸ் வாங்கினேன். எனக்கு வேர் பண்ணுறதுக்கு ப்ளவுஸே இல்லை, அதனாலேயே நான் வந்து ரெண்டு வாங்கிக்கிட்டேன். ப்ளவுஸ் பிட்டு இப்போ வந்து ஸ்டிச் பண்ணவே முடியாது, ஏன்னா என் கையை வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, வேறு என்ன பண்ண முடியாது. மூணு saree வாங்கிட்டு வந்திருக்கேன். அதில் வந்து மாமியாருக்கு எது பிடிச்சிருக்குன்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன் பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது வந்து ஒரு pink colour, blue colour border வச்ச மாதிரி நல்லாயிருக்கு. என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இதோட ரேட் வந்து இப்போ ரெண்டு காட்டினேன் பார்த்தீங்களா, அது வந்து 300, 300. இதுதான் கொஞ்சம் ரேட்டு, 450 ருபீஸ். இது வந்து மாமியாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுதான் மாமியாருக்கு கொடுக்க போகிறேன். இந்த ரெண்டு சாரியும் நான் வச்சுக்க போகிறேன். அவருக்கு எதுவுமே நான் வாங்கிட்டு வரல. அவர் சொன்னார், எனக்கு வேண்டாம், புது ஷர்ட்ஸ் எல்லாமே வீட்டில் இருக்குது, எதுக்கு தேவையில்லாமல் நீ வாங்குறது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே, அவர் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, மற்றபடி ஏன் அவங்களுக்கு இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நானும் இது பண்ணிட்டேன். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஷாப்பில் வந்து இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருந்ததுனால தான் சீக்கிரமாக வந்து எடுத்துகிட்டு போயிட்டோம் நாங்கள் வந்து. இல்லைன்னா திருப்பி வர்றது, ஆல்ரெடி வந்து பைக்கோடு வந்திருக்கோம், திருப்பி வந்து திருப்பி போகிறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சீக்கிரமாகவே எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னால் வாய்ஸ் ஓவர் கூட எடுக்க முடியல. இந்த ஃபஸ்ட்டு எடுத்த பார்த்தீங்களா, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் அவங்கக்கிட்ட கேட்கும்போது கலர் போகுமா அப்படின்னு கேட்டது, ஆமாம் இது கலர் போகும், இதுக்கு வந்து கேரண்டி கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் நல்லா நல்லா இருக்கிற சாரீஸ் வந்து தான் சூஸ் பண்ணேன். இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம ஆல்ரெடி வாங்கிட்டு போய் நம்ம சொந்தக்காரங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்கோம். அதை பார்த்துட்டு இருந்தேன், பார்க்கும்போதுமே நல்லா இருந்துச்சு. ஓகே, இப்போ டைரெக்டாகவே நீங்கள் பாருங்கள் அங்கே எடுக்கிறது எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு.
ହଁ, ବାହାରିଛି ଆଉ। ସେଇଟା ରଖିଦେ, ପଛକୁ ରଖିଦେ।
ତାମିଲନାଡୁ ଆଉ ଯାଅନି ଝିଅ?
ନା ନା, ସେ ମଝିରେ କେତେବେଳେ କେତେବେଳେ ନେଇକି ଆସୁ।
ତମେ ମଝିରେ କେତେବେଳେ କେମିତି ଯାଇ ତୁମ ଘରକୁ ଯାଅ ନା ନାଇଁ?
ନା ନା, ବାହାରେ ବାହାରେ ବୁଲି ଦେଇକି ପଳେଇ ଆସୁ।
ଆଁ?
ବାହାରେ ବାହାରେ ଯାଇକି ବୁଲି ଦେଇକି ପଳେଇ ଆସୁ।
କାଇଁ?
ଆମ ଘର ତ କେହି ଆକ୍ସେପ୍ଟ କରନ୍ତିନି ସେଥିପାଇଁ।
ଆଚ୍ଛା ଆଚ୍ଛା, ବୁଝିଲି। ଏବେ ଏପର୍ଯ୍ୟନ୍ତ ଇଏ ଆସ୍ପେକ୍ଟ କରିନାହାନ୍ତି? ଆ
ହଁ।
ନା କ'ଣ କହୁଛ?
ହଁ।
ହଉ, ନ କରନ୍ତୁ ତ, ଭଲରେ ଅଛ, କିଛି ଅସୁବିଧା ତୁମକୁ ଲାଗୁଛି କ'ଣ? ଆଁ ଆଁ?
କିଛି ଅସୁବିଧା ନାହିଁ।
ଆଉ ପୁଣି କ'ଣ ଅଛି?
ଏଇଟା ଗୋଟେ ଦେଖିଲ, ଏଇଟା।
ପିଲାପିଲି କ'ଣ କେଇ ବର୍ଷ ହେଲା? ହଁ, ହବ ଆଉ। ଏକା ସବୁ ଦେଖ, ଅଲଗା ଭେରାଇଟି ଦେଖନ୍ତୁ ଗୋଟେ।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எல்லாமே நீங்கள் பார்த்து முடிச்சிட்ருப்பீங்க. இதுக்கு மேலே வந்து அவர் வந்து 11ஆம் தேதி வந்து அவங்க தமிழ்நாடு போயிடுவாங்க. உங்ககிட்ட நான் அதை சொல்லவே இல்லை. 11ஆவது நாளைக்கு அவங்க வந்து கிளம்பிடுவாங்க இங்கேருந்து. நான் வந்து போகிறது கிடையாது. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, நானும் தமிழ்நாட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி. இப்போ இல்லை, இந்த வருஷம் இல்லை, அடுத்த வருஷம் லாஸ்ட் டிசம்பர் மாதத்தில் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வாட்டி கன்ஃபார்மாக கூட்டிகிட்டு போகிறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் என்கிட்ட சொன்னாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஓகே, அவங்க கூட்டிகிட்டு போனால் கூட்டிகிட்டு போட்டு, இல்லைன்னா இருக்கட்டும், சும்மா என் ரெண்டு பேருக்கும் அலைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா ஆயிட்டேன். அதுக்கப்புறம் குரங்கு வந்து நேற்று நான் இந்த மெடிசன் வாங்க போயிருந்தாங்க. குரங்கு வந்து கீழே விழுந்துட்டு அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அது என்ன ஆயிட்டிருக்குன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஓகே, வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ குட்டியாக இருக்குது. மாமியார் சொன்னாங்க, இது வந்து ஒரு 10 நாள் குட்டி போட்ட இது அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் என்ன பண்ணுறது, அப்படி ரெண்டு காலுமே உடஞ்சி போச்சு. பாவம், பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. யாருமே எடுத்துகிட்டு போகல அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துட்டாங்க. சரி, வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து அது கொஞ்சம் நல்லா நடக்கிற மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இருந்த கொய்யாக்காய் வந்து நல்லா பழுத்து இருந்துச்சு. அந்த கொய்யாக்காய் வந்து கொடுத்து பார்த்தோம். சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. ஆனால் கடிக்கவும் ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா இது வந்து நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி குரங்கு கிடையாது, எதுக்கு எடுத்தாலுமே கடிக்குங்க. ஸோ அதனாலேயே வந்து கொஞ்சம் பயமாக இருந்துச்சு.
அவர் மட்டும்தான் அதை பார்த்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் கொஞ்ச நேரம் பார்த்துட்டதுக்கப்புறம் எந்திரிச்சு போனாவே கத்தும், கையை பிடிக்கும், அதுக்கப்புறம் காலை வந்து கடிக்கிற மாதிரி பண்ணும். மேபி அவங்க அம்மாவை தேடுதா இல்லை என்ன ஏதுன்னு தெரியல. பட் அப்படி தான் பண்ணுச்சு. எங்களுக்கு எல்லாமே பயமாக இருந்துச்சு. இருந்தாலுமே அவர் வந்து பயப்படாமல் அவங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. இப்போ டைரெக்டாகவே கேளுங்க எப்படி இருக்குன்னு.
ହାତ ଦେଖେଇଛି କୋଉଠି କାଇଁ ଲାଗୁଛି? କାମୁଡ଼ି ଇଞ୍ଜେକ୍ସନ ନା?
ଆଉ
କାଇଁ କାମୁଡ଼ୁନି? କୋଉଠି ନଖ କାମୁଡ଼ିଲେ ବିଷାକ୍ତ। କୋଉଠି କାମୁଡ଼ୁଛି? କିଛି କାମୁଡ଼ୁନି, ତା ଗୋଡ଼ଟା କଷ୍ଟ ହଉଛି, ବୁଝିଲୁ? କାମୁଡ଼ୁନି।
ଇଏ ଯୋଉ ଭଳିଆ ଜନ୍ତୁ ଲୋ ମା, ଆଜ୍ଞା ହାବୁଡ଼େ ପଡ଼ିଥାନ୍ତେ କୁହନ୍ତୁ, ଏଗୁଡ଼ାକ ପଡ଼ିକି ଛୋଟା ହେଇଯାଇଛି ବୋଲିକିରି ଆଉ କାଣା କହିବି?
ଚିକି ମିକି ଚୁକୁ ମୁକୁ ତାକୁ ତୁକୁ ତୁକୁ।
ରହ, ତାକୁ ନିଦ ଭାଙ୍ଗୁନି, ରହ। அதுக்கப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி நானே வந்து இந்த மாதிரி போட்டுவிட்டு நல்லா தூங்க வச்சேன். நல்லா தூங்கிடுச்சு. ஆனால் அவங்க கால் வந்து ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ அதனால் மாமாவுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, கொண்டுட்டு வாங்க, கொண்டுட்டு வந்தேன் அப்படின்னா நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் ஸ்ப்ரேவும் வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து 150 ருபீஸ் ஸ்ப்ரே. அதை வாங்கிட்டு வந்து காலில் போடவும் கத்திக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வழியில் பாருங்கள், என் ஹஸ்பண்டை பிடிச்சி அப்படியே கீறவும் ஆரம்பிச்சிடுச்சு. அதெல்லாமே தாங்கிக்கிட்டு சும்மாவே இருந்தாங்க. சரி, குட்டி குரங்கு தானே, அது கொண்டுட்டு போய் நம்ம ஹாஸ்பிட்டலில் காட்டிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற ட்ரீட்மெண்ட் அதுக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சும்மாவே இருந்தார். பாருங்கள், கடிக்குது பாருங்கள். கடிக்க ஆரம்பித்த உடனே ரொம்ப பயந்துட்டார் அவர். பாருங்கள், கடிக்குது ரொம்பவே. தூக்கணும் அப்படின்னாவே அதோட அம்மா நினச்சிட்டு அப்படியே பிடிச்சிட்டு இருக்கு. இருந்தாலுமே அதுக்கப்புறம் கத்திக்கிட்டே இருந்துச்சு. இந்த மாதிரி போட்டுட்டு இருந்தாங்க. பாருங்கள் எப்படி கடிக்க வந்து வருதுன்னு பாருங்கள். ஆனால் கத்தும்போது பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவரையே தேடி தேடி போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கீழே இறக்கி விட்டுட்டு மாமாவுக்கு கால் பண்ணதுக்கப்புறம் சரி நீ கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் வந்து பக்கத்தில் இல்லைன்னா எப்படி தாண்டி தாண்டி ஓடுதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் மாமா வீட்டுக்கு கொண்டுட்டு போயிட்டாரு. இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. நம்ம மாமா வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். அங்கே போனால் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இன்றைக்கான வீடியோ இவ்வளோ தான். சப்போஸ் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக்.